எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தானது. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்மளோட WORLD PEACE TAMIL சேனலை பார்த்துட்டு ஒரு சகோதரி நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சலாமும் சொல்லியிருந்தாங்க. முதல்ல அந்த சலாத்துக்கு நாம் பதில் சொல்லிடுவோம். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ கண்ணியம் மிகுந்த அந்த சகோதரிக்காகத்தான் நான் வந்து இந்த வீடியோவையே பதிவு பண்ணுறேன். அன்புள்ள சகோதரியே, வருத்தப்படாதீங்கம்மா. அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அல்லாஹ் நம்மளை ஒருபோதுமே கைவிட மாட்டான். எந்த ஒரு சூழலிலும் நாம் அல்லாஹுவை மட்டுமே நம்பி பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு அவன் புறத்திலிருந்து மகத்தான பேருதவி புரிவான் இன்ஷா அல்லாஹ். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா சம்பளம், வாடகை வீடு, மூணு பேர் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதை பார்த்து அந்த சகோதரி நமக்கு கமெண்ட் பண்ணி அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அது என்ன கமெண்டுண்டா, இந்த தலைப்பை விட ஒரு ரொம்ப மோசமான சூழ்நிலையில் தான் நானும் இருக்கிறேன், இன்னும் நிறைய பேர் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட மனவேதனையை அவ்வளோ வருத்தத்தோடு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னதை பார்த்தாலே நமக்கு நல்லாவே தெரியுது அவங்க எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே புரியுது. அந்த கமெண்டை பார்த்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அழுகையாகத்தான் வருது. ஏண்டா நான் போட்ட வீடியோவில் சொன்ன விஷயமே ரொம்ப ஒரு ரொம்ப மோசமான நிலைமையில் உள்ள வறுமையில் கஷ்டப்படுறவங்கள பற்றி தான் நான் வந்து அதில் சொல்லியிருந்தேன். ஏண்டா இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டாவது மக்கள் வந்து இந்த ஆடம்பர மோகத்தில் இருந்து கொஞ்சமாவது மாறுவாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இந்த வீடியோவையே நான் வந்து பதிவு பண்ணேன். இன்றைக்கி பார்த்தோம்னா மக்களோட மனங்கள் வந்து ஆடம்பர மோகத்துக்கு அடிமையாகிட்டே போகுது. இப்போ பார்த்தோம்னா காசு பணம் அதிகமாக இருக்கிறவங்க தான் கொஞ்சம் கூட அல்லாவுக்கும் மறுமைக்கும் பயப்படாமல் ஆடம்பரமாக வாழ்கிறாங்கண்டா. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடுத்தர மக்களும் கடனை உடனே வாங்கியாவது நாமளும் அப்படி வாழணும்னு ஆசைப்பட்டு அவஸ்தையில் மாட்டிக்கிட்டு அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரியான மக்களுக்காகத்தான் நான் வந்து அந்த வீடியோவையே பதிவு பண்ணினேன். ஏண்டா நம்மளோட சமுதாய மக்கள் மேலே நமக்கும் பொறுப்பு இருக்குல்ல, நாளைக்கு மறுமையில் அவங்கள பற்றி அல்லாஹ் கேட்பானே அப்படிங்கிற ஒரு பயம்தான். இப்போது கூலி வேலை செய்கிறவங்க ஒரு நாள் வேலைக்கு போகாட்டாலும் அவங்க பாடு ரொம்பவே கஷ்டமாயிரும்.
அதுவே தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு அவங்க வேலைக்கு போகாட்டா, அதாவது உடம்பு எதுவும் சுகம் இல்லாமல் வேலைக்கு போகாட்டா அவங்க நிலைமை எப்படி இருக்குது தெரியுமா? ஏண்டா இந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்கிற மக்களுக்கு தான் அவங்களோட நிலைமை புரியும். இப்போ இந்த விஷயத்தையே என்னால் தாங்க முடியலை, இதுக்கு மேலேயும் நான் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அந்த சகோதரி சொல்கிறப்ப நிச்சயமாக என்னால் அதை நிச்சயமாக தாங்கவே முடியலை. என் சமுதாய மக்கள் இப்படிலாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினைக்கிறப்ப நிச்சயமாக என்னால் அறவே தாங்க முடியலை. இந்த மாதிரிலாம் பல சோதனையிலிருந்தும் வேதனையிலிருந்தும் என்னோட சமுதாய மக்களை அல்லாஹ் நீ காப்பாற்று, என்னோட சகோதர சகோதரிகளை காப்பாற்று அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறேன். இதுக்கு மேலேயும் ஒரு வறுமை ஒரு கஷ்டம்டா யா அல்லாஹ், அதை நினச்சி பார்க்கவே முடியலை. அதை நினச்சாலே என்னால் கண்ணீரை கட்டுப்படுத்தவே முடியலை. யா அல்லாஹ் என் சமுதாய மக்களை கண்ணியப்படுத்து ரப்பே, காப்பாற்று ரப்பே, மேன்மைப்படுத்து ரப்பே, ஏழை மக்களை இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு ஒரு விசாலமான வழியை காட்டு ரப்பே. எல்லாத்துக்கும் மேலாக இந்த கொடிய வறுமையோட காரணமாக ஏழையாகி எங்களுடைய ஈமா வந்து வழி தவறி போயிடாமல் காப்பாற்று ரப்பே. ரொம்ப நான் அல்லாட்ட அழுது கேட்குறது அதை. அதாவது நம்ம கொஞ்சம் வறுமைப்பட ஆரம்பிச்சிட்டாலே அந்த இடத்துக்கு சைத்தான் வந்து நம்மளுடைய மனசை வந்து ஆட்டி படைச்சிருவான். நம்மளை நாலா பக்கமும் நம்மளை எப்படியாவது வழி தவற வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அநியாயம் பண்ணுவான். அந்த நேரம் தான் நாம் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்து அல்லாட்ட நம்ம அழுது அவன்கிட்ட மன்றாடி நம்ம தேவையை நம்ம கேட்டு பெற்றுக்கிறணும். அதுதான் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது ஏழையாக இருக்கிறது தப்பு இல்லை, அது இறைவனுடைய விருப்பம். நம்ம ஏழையாக இருக்கணுமா செல்வந்தராக இருக்கணுமாங்கிறது அது இறைவனுடைய விருப்பம். அது வந்து இறைவன் நமக்கு எழுதின எழுத்து, இறைவன் நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கான் அப்படின்னு நமக்கு தெரியலை. நாம் இப்படிலாம் கஷ்டப்படணும் அப்படின்னு ரப்புல் ஆலமீன் எழுதியிருந்தான் அப்படின்டா அதை நிச்சயமாக வேறு யாராலும் மாற்றவும் முடியாது. ஏன்னா அது யாருக்குமே சக்தி கிடையாது. நம்ம எங்கெல்லாம் போய் அலைஞ்சு திரிஞ்சு என்னென்னலாம் பண்ண நினச்சாலும் நிச்சயமாக யாராலையும் மாற்ற முடியாது. அது அல்லாஹ் ஒருவன் நினச்சா மட்டும்தான் நம்மளை வந்து இந்த கஷ்டத்துலேருந்து காப்பாற்ற முடியும். நாம் முற்றிலும் அல்லாஹ் மட்டுமே நாம் நம்பி அவன்கிட்ட தான் நம்மளுடைய தேவைகளை கேட்கணும். நாம் எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் நாம் வந்து உறுதி குலையாத ஈமானோடு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளோட ஈமான் வந்து இந்த வறுமையின் காரணமாக சிறுக்கான விஷயங்களை நாடி போயிடாமல் பார்த்துக்கிறணும். இந்த காலத்தில் பார்த்தோம்டா ஏழை மக்களால் சுத்தமாக வாழவே முடியலை. அதாவது வாழ்கிறதுக்கே அவ்வளோக்கு ஒரு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக தான் இருக்குது. இன்னும் இது ரொம்பவே கொடுமையான காலமாக இருக்குது. ஏண்டா இன்றைக்கி விற்கிற விலைவாசி அப்படி இருக்குது. நாளுக்கு நாள் விலைவாசி வேற வசந்துக்கிட்டே போகுது. இதுக்கிடையில் பார்த்தோம்டா நோய் நொடிகை வேற மக்களை பாடாப்படுத்துது, ரொம்ப துன்பப்படுத்துது. கையில் காசு இருக்கா இல்லையாண்டெல்லாம் இந்த நோய் நொடிக்கெலாம் தெரியாது. அது பாட்டுக்கு அலையா விருந்தாளியை வந்து நம்மளை ஆட்டி படைச்சிட்டு கடைசியாக நம்மளை கடனாளி ஆக்கிட்டு தான் போகும். சரி, நம்மக்கிட்ட தான் காசு பணம் ஏதும் இல்லையே, அதனால நம்ம அரசாங்க மருத்துவமனைக்கு போவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே போவோம். அதுவும் பார்த்தா ஒரு சில நோய்க்குத்தான் கேட்குது. கொஞ்சம் பெரிய நோய் ஏதாவதுண்டா அதுவும் கேட்க மாட்டேங்குது. சும்மா ஏதோ லேசு பாசான நோயாக இருந்தால் கேட்குது. மற்றபடி கொஞ்சம் பெரிய நோய்டா அந்த அங்கே அரசாங்க ஆஸ்பத்திரியில் கொடுக்குற மாத்திரை மருந்துக்கு அந்த நோய் கேட்க மாட்டேங்குது. மறு வேறு வழி இல்லாமல் என்ன செய்கிறது? கடனை உடனே வாங்கி தனியார் மருத்துவமனைக்கு போனாத்தே ஏதோ கொஞ்சமாவது நமக்கு அந்த நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கிது. இப்படித்தான் ஏழை எளிய மக்கள் வந்து வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் தினம் தினம் செத்து செத்து பொழைக்கிறோம். ரொம்ப தவிக்கிறோம், அதிகமாக சிரமப்படுறோம். இதில் இருந்து மீள்றதுக்கு என்ன வழின்னு தெரியாமல் சிக்கி தவிக்கிறோம். அல்லாதான் இந்த மாதிரியான ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்து அவன் படைத்த மக்களை, அவனுடைய அடியார்களாகிய அத்தனை மக்களையும் காப்பாற்றுன்னு சொல்லி அவங்கிட்ட சரணடைகிறத தவிர வேறு வழி இருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக வேறு எந்த ஒரு வழியுமே இருக்கிற மாதிரி மக்களுக்கு தெரியலை. ஏண்டா அவன் படைத்த மக்களுக்கு உதவி செய்கிற ஆற்றலும் வல்லமையும் அந்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்குது. மற்றபடி அவன் படைத்த மனுஷனுக்கு உதவி செய்கிற சக்தியும் ஆற்றலும் வேற யாருக்குமே கிடையாது. அந்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் ஆற்றலும் சக்தியும் இருக்குது. அதனால் நமக்கு எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் நம்ம அல்லாஹ்கிட்ட மட்டுமே சொல்லுவோம், அவங்கிட்ட மட்டுமே முறையிடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஏழை மக்கள் வாழ்கிறதுக்கு நல்லதொரு வழியை காட்டுவான். கண்ணிய மிகுந்த சகோதரியை கவலைப்படாதீங்கம்மா, நிச்சயமாக எல்லாமே ஒரு நாள் கடந்து போகும். நம்முடைய கவலையவும் கண்ணீரையும் கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு நாள் மாற்றி வைப்பான். ஏண்டா அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் நமக்கு உதவி செய்கிற எந்த ஒரு சக்தியோ ஆற்றலோ கிடையாது அப்படிங்கிறத நம்முடைய மனசில் அசைக்க முடியாத ஒரு எண்ணமாக நாம் நம்ம மனசில் தேக்கி வச்சுக்கிறணும். அல்லாஹ்வால் மட்டும்தான் நமக்கு பேருதவி செய்ய முடியும். அல்லாஹ் நினச்சாண்டா ஒரு சர்க்கா நேரம் போதும், கண்ணிமிக்கிற நேரத்தில் நம்மளோட துன்பத்தையெல்லாம் மாற்றி அதை இன்பமாக்கி தந்துடுவான். அதனால் கவலைப்படாதீங்கம்மா சகோதரி, நிச்சயமாக அல்லாஹ் நம்ம நிலைமையை ஒரு நாள் கண்டிப்பாக உசத்தி வைப்பான். கஷ்டப்பட்ட மக்களை பார்த்தீங்கன்னா அப்படியே கஷ்டப்பட வச்சிடவே மாட்டான். இந்த உலகத்தில் நம்ம கஷ்டப்பட்டுட்டாலும் இன்ஷா அல்லாஹ் மறுமையில் நம்மளை சுகபோகமாக அற்புதம் நிறைந்த சுவனபதியில் அழகான முறையில் ரப்புல் ஆலமீன் நம்மளை வாழ வைப்பான். இருந்தாலும் பார்த்தா இம்மையில தான் நம்மளோட வாழ்க்கை கழியணும். அதனால் இம்மைக்குரிய ரிஸ்கை விஸ்தீரமாக்கி தருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டான். நிச்சயமாக நம்மளை வந்து ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக கண்ணியப்படுத்துவான். நாம் கண்ணியமாக வாழ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அநேகமான நல்லதொரு வழியை காட்டுவான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோட இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.